நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். mithuna rasi அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ல வந்து குரு இருந்துட்டு இருந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை மாசத்துல இருந்து பயிற்சியாகி ஏப்ரல்ல இருந்து ஜென்ம குருவா வரப்போறாரு. ஜென்ம குருக்கான அமைப்பு சுக்கிர பகவானும் பகைதான், புதன் பகவானும் குரு பகவானுமே பகைதான். இருந்தாலும் உங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னரோ நண்பர்களோ மற்ற விஷயங்களோ உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பாக கொடுக்கும். அதே மாதிரி சொத்து பத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது வழக்குகள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பாகிஸ்தான் அமைப்புல ராகு பகவான் வராரு. அப்ப வந்து அவங்களுக்கு வந்து சில தந்தை வழி சொத்துக்கள் அமைப்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் நல்லா கொடுக்கும். ஆன்மீக பயணங்கள் நல்லா வரும். குழந்தைகளோட படிப்பு விஷயங்கள் நல்லாவே இருக்கும். பெரியோர்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க தொழில் தொடங்குறதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவு முதலீடுகள் மாதிரி செய்யாம இருக்கிறது நல்லது. ஜென்மகுரு எப்பவுமே கொஞ்சம் இடமாற்றத்தை கொடுப்பாரு. அப்ப வேற வேலை விஷயமாவும் இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது குடிபெயர்றது, இடம் மாறி வீடு குடிபெயர்ந்து போலாமா அப்படின்ற மாதிரியும் இருக்கலாம். இந்த மாதிரியான சில இடமாற்றங்களோ இல்லை ஒரு ப்ரொமோட்டிங் மாதிரியான அமைப்போ mithuna rasi அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இப்ப காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு. குரு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க எதுவா இருந்தாலும் செய்யுங்க. ஜென்மத்துல குரு பகவான் இருக்கும்போது ஒரு பெரிய அசதியும் ஒரு சில மன சங்கடத்தையும் கொடுக்க தான் செய்வாரு. அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க எது செஞ்சாலுமே mithuna rasi அன்பர்களுக்கு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலவலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே புதுசாக தொடங்குறதுக்கான வாய்ப்பும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி 2025 உங்களுக்கு நல்லாவே இருக்கு.